எனக்கு ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக நான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன், அது கிடைக்குமான்னு ஒருத்தன் கேட்கானே. யாருப்பா? ஒரு கேஸ் மட்டும் உனக்கு வெற்றியாகும். அது பூர்வீகம் சொந்தமான செட்டில்மெண்ட் மட்டும் உங்களுக்கு வெற்றியாகும். அதுபோக உள்ளதெல்லாம் பேச்சுவார்த்தையை சரியாக்கி உனக்கு ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி இப்போ விற்க முடியாது, பக்கத்தில் வாமா. இப்போ விற்க முடியாது, 6 மாதங்களுக்கு பிறகு அந்த உரிமையை வாங்கி தரேன். இந்த ஜெயிச்சு வா. எஸ். கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தது யார்? வாமா, கால் வந்துட்டு வா. tamil சரியாக தெரியாதோ?
tamil தெரியுங்க, நல்லா தான் tamil தான் பேசுவோம்.
வேறு என்ன மொழியெல்லாம் பேசுவீங்க?
இங்கிலீஷும் tamil தான் பேச தெரியும்.
tamil பேசுகிறது மாதிரியே விசாலமாக வரமாட்டேங்கீழ. உட்காருங்க. உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம் ஆகணும், நல்லபடியாக நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும்.
கண்ணை மூடி உட்காருங்க, நிமிர்ந்து உட்காருங்க. நல்லா என்னையே நினச்சிக்காங்க. ஐயா கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய பெண்ணுடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன். இருதார யோகம் உடைய ஒரு பெண்மணி. அதனால் அவளுடைய நிலைகளை மாற்றி முறையான திருமணத்தை நடத்தி ஜெயிச்சு தாரேன். வா. வைகாசி மாதத்துக்கு உட்பட குழப்பமில்லாத கல்யாணமாக உயர்தரமாக நடக்கும். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பான், முருகப்பெருமான்னு பேர் வைக்கணும். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. தேனி ஆண்டிப்பட்டி. ஆமாம், ஆண்டிப்பட்டி தேவர் சிலைக்கு எந்த பக்கம் வீடு உங்களுக்கு? ஆ, தெற்கு திசை போகணும். உட்காருங்க, போயிட்டு வாங்க, காலில் வந்துட்டு வாங்க. இவ்வளோ மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்காளா உங்களுக்கு? ஆ, இந்தா நல்லா இருக்கு. உன்னை யாருமே மடக்க முடியாதடா. ஏன் நீயே உன் காலை மடக்க முடியலையே. கண்ணை முழுங்க ரெண்டு வரும். ஆ, உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே நான் போய் பார்த்தேன். தேவையில்லாத பகைமை தோன்றி மாந்திரிகம் சம்பந்தமான மனவேதனைகளை உருவாக்கி சொத்து வீடு சம்பந்தமானதில் குழப்பத்தை உருவாக்கி நீங்கள் அங்கேயே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்காங்க. உடன் பிறந்ததுக்கு அதை கூட செய்யாட்ட கூட பிறந்து என்னப்பா பிரயோஜனம்? என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்கிய. கால் வந்துட்டுவாங்க. 67 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீட்டை விற்று தரேன். அந்த வீட்டை செக்கானூரணி ஏரியாவுக்குள்ளே கிடக்கா, நாகமலை புதுக்கோட்டை செல்லுகிற வழியில் இருக்கும். அதை விற்று தந்துடுறேன். 90 நாள் அவகாசம். இந்த பிரச்சனையிலிருந்து தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். உன்னுடைய பணியில் உயர்ந்த நிலை கிடைக்கும். ஆனால் இடமாற்றம் வருது, அதுக்கு தாப்பம் பிரச்சனை. இடமாற்றம் வேண்டாம், உயர்வு மட்டும் வேணும்.
இந்த கனியை நீ குடியிருக்கிற வீட்டில் வச்சு கும்பிடணும். இந்த கனியை விற்க வேண்டிய வீட்டில் கொண்டு வைக்கணும். எல்லாம் சரியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வேறு என்னம்மா வேணும்? நிலப்பிரச்சனை மெல்ல மெல்ல தீரும், வெளியே சொல்லாமல் நடத்தி தருவேன். நான் இப்போ அடக்கி இருக்கோம்னா அதில் 1000 காரணம் இருக்கும். போயிட்டு வா. கிடாய் வெட்டுவீங்களா? கிடாயெல்லாம் வெட்டுவீங்களா? போன வருஷம் வெட்டினீங்களா? சரி, ஒரு கிடாய் வெட்ட வேண்டி இருக்குது. கருப்பசாமிக்கு என்ன மேடம்?
வீட்டுக்கு போகிறேன்.
அப்படியா? சரி, ஆ சரி, போயிட்டாங்க. இந்தா.
தாத்தா இது உடனே தாத்தா இது ஐயோ தாத்தா இது எடுத்துக்குவா.
ஆ போயிட்டாங்க. ஆ போயிட்டு வரேன். டிங் டிங் போப்பா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சாற்றிய ஒளிதனிலே. உங்கள் ஊரில் உள்ளவர்களுக்கு ரொம்ப கவனமாக சாமி சொல்லணும். என்ன? ஏன்னா கோபக்காரங்க நிறைந்த ஊர், உண்மையா இல்லையா? அதனால் ஒரு வார்த்தை கூட முன்ன பின்ன விட்டுறக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, அதுக்கு விளக்கத்தை சொல்லிடுவோம். என்ன வேண்டும்? வருத்தப்படுவீங்களா? பக்கத்தில் வா பாப்பா. என்ன பேர் உனக்கு? என்ன பெயர்? என்ன படிச்சிருக்கிறேள்?
MCA.
MCA. கண்ணை முடிக்கா. உங்கள் இடத்துல கருப்புசாமி இருக்கா? இருக்கா அந்த ஏரியாவில்? உங்களுக்கு பாத்தியப்பட்ட தெய்வமா அது? வேறு. ஆனால் அந்த எல்லையில் இருக்குது, அவ்வளோதான். காளியம்மா எங்கே இருக்குது? ஊரில் இருக்குது. இந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு ஜாதகத்தை பற்றி போய் பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க? ஜாதகத்தில் வந்து களத்தர ஸ்தானத்தை சனி பகவான் வந்து பார்வையிடுகிறார். அதனால் முதல்ல பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, வாழ்க்கையை பற்றி ஒரு முடிவு எடுக்கவே மாட்டாங்க. இது குடும்பத்துக்கு செட் ஆகாது, நல்ல கிரகம் இல்லை, தனக்குள்ளே எல்லாத்தையும் அடக்கி வைக்கணும்னு நினைக்கும், அதனால் இதை முடித்தா அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்காதுங்கிற வார்த்தையை சாதாரண சோசியக்காரன் கூட இவ ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுவான்.
இதுதான் அந்த ஜாதகத்தினோட விஷயம். அதுக்கு சனி பகவானுக்கு சரியான பரிகாரங்களை செய்து புண்ணிய தீர்த்தங்கள் ஆடி வந்துட்டோம்னா அந்த கிரக பலன்கள் வந்து மாறும். மாறும்னா எப்படி? வானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பூமியில் இருக்கிற தண்ணியில் குளித்தா எப்படியா மாறும் அப்படின்னு ஒரு விளக்கம் இருக்குல்ல. அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜோசியனுடைய மன அதிர்வலைகள் மாறி போயிடும். அப்போ அவன் நல்ல பலனை சொல்லிடுவான், கல்யாணம் ஒழுங்காக நடந்துடும். இதால் உள்ள ரகசியம். அதே மாதிரி முட்டுக்கு கீழ் விரல் பக்கத்தில் உள்ள கால் இவைகள் பக்கத்தில் அடையாளமாக மச்சமும் இருக்கும், அப்பப்போ வலியும் தோன்றும் அந்த ஜாதகம் உடையவர்களுக்கு. இந்த நிலைகளில் மாற்றம் கிடைக்கிறதுக்கு இன்னும் 28 நாட்கள் இருக்குது. நீங்கள் சரியான நேரத்தில் தான் வந்திருக்கீங்க. அதனால் திருநள்ளாருக்கு இவளை கூட்டிகிட்டு போய் தீர்த்தமாடி திருக்கடையூர் அபிராமியை போய் பார்த்துட்டு என்னையை வந்து பாருங்கள். வந்த உடனேயே 3 ஜாதகம் வரும். 3ல் ஒரு ஜாதகம் நான் செலக்ட் பண்ணி தரேன், அந்த கல்யாணம் நடக்கும். ஒட்டு மொத்தமாக 6 மாதத்துக்குள் இந்த திருமணம் வெற்றிகரமாக நடக்கும். அதுக்கிடையில் மனதை அலைப்பாயாமல் இருக்கிறதுக்கு ஒரு மாபெரும் சக்தியை உங்களுக்கு துணைக்கு தாரேன். காலில் வந்துட்டு வரலாம். அதெல்லாம் ஒரு குறையாக வராது. அந்த இயல்புக்கு தகுந்த செல்வமும் பெருமையும் கிடைக்கும். எல்லாம் வெற்றியாக நடக்கும். சக்தி உண்டு. மகா சக்தி கிருபா நாராயணா. இந்தா, என்ன படிக்கிற? இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருக்கா? கண்ணை மூடி உட்கார பார்ப்போம். உன்னை படிக்கட்டும், நான் உன் படிப்பை பார்க்கட்டும். ஐஏஎஸை பற்றி சொன்னால் அவளுக்கு பயம்தான் வருது. டாக்டரேட்டை பற்றி சொன்னால் கொஞ்சம் போய்க்கலாம்ங்கிற சிந்தனை வருது. டாக்டருக்கே படிக்க வைங்க. வாமாங்க, நல்லா இருக்கும். பிள்ளையை பற்றி வெளியே சொல்லக்கூடாது, புரியுதா? நல்லா இருக்கும். 3 முறை என்னை நீங்கள் பார்க்கணும். முதல்ல திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருக்கடையூர் அபிராமியை கும்பிட்டு வந்துடுங்க. சொல்லிட்டு அதான் முதல்ல வந்தோடனே சொன்னேன், உங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கு கவனமாக சொல்லணும்னு சொன்னேன். களவு கேஸில் என்னையை மாட்டி விட்றீங்க, நகைக்குரியவன் வெளியே தெரியுமா? போங்க பேசாம. போடி நாயக்கனூர் நெருங்கி நெருங்கி என்னடா வேணும் உங்களுக்கு? கண்ணை முடுப்பா, இந்த கையத்தான் அதை நீ வச்சுக்கோ.
எந்த மருத்துவமும் செய்ய வேண்டாம். இயல்பாகவே வளர்ச்சியில் இந்த நரம்பியல்கள் எல்லாமே சரியாயிரும். பேச்சும் மாறும். மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பில் ஒரு சிறிய தளர்ச்சி, அதனுடைய அடிப்படையில் நாக்கு சுழலும். புரியுதா? நாக்கு சுழலும், ஒரு பக்கத்து தோல், புஜம், செவி ஆகிய மடல்களில் பாதிப்பு இருக்கும். இது மெல்ல மெல்ல மாறிடும். அதனால் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளுக்குள்ளே இறங்க வேண்டாம். இந்தா நல்லாக்கி தரேன், வெற்றி உண்டு.
பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சேன். இன்னும் வேலை கிடைக்கல. ப்ரைவேட்டில் வேலை
ப்ரைவேட்டில் தான் கிடைக்கும். இன்னொரு 6 மாதம் டைம் பொறுத்துக்கும்.
கவர்மெண்ட் எழுதிட்டு
அப்படின்னா எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும், சரியா?
எழுதிட்டே இருக்கேன், இன்னும் கிடைக்கல.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சொன்னேன்.
சொல்லுங்கள்.
அரசாங்க வேலை அது ஒரு அற்புதமான பிதுர்தோஷம் அற்றவர்களுக்கு கிடைக்கும். இவனுக்கு பிதுர்தோஷம் இருக்குது. இந்த பிதுர்தோஷம் உள்ளவர்களுக்கு தான் இந்த நரம்பியலும் இந்த மூளை சம்பந்தமான பாதிப்பும் லைட்டாக இருக்கும். இந்த பாதிப்பு இவனுக்கு இல்லாமல் இருந்தால், இவன் தன்னிச்சையாக தொழில் பார்ப்பதாக இருந்தால் இந்த பாதிப்பு இருக்காது. ராஜாங்க உத்தியோகத்துக்கு போனோம்னா இந்த பாதிப்பிலிருந்து மாற முடியாது. அதுக்கும் இதுக்கும் என்னன்னு நீ கேட்டனா காலம் போகும்போது உனக்கு உண்மை தெரியும். பொறுமையாயிரு, நான் வெற்றியாகி தரேன்.
கல்யாணம்.
அடுத்து பேசுவோம். பொடிநாயக்கனூர் ஏலக்காய் மிளகாய் தேவையில்லாமல் மருத்துவ வேலைக்கு போகாண்டாம்னு சொல்லியாச்சுப்பா. அந்த அப்ளிகேஷன் உனக்கு செட் ஆகாது. பணத்தை உன்னை வாங்கிட்டு ஏமாற்றிடுவாங்க. கொடுக்குறியானே அப்போ காலில் விட்டு வா. புதுமையாக வாங்கியிருக்கிற தோட்டத்தில் வீடு கட்டி போகலாம்,
சரி. ஏற்கனவே வீடு இருக்குது, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி போய்க்கலாம்.
பண்ணிக்கிடலாம், போகலாம். ஆவணி மாதத்துக்கு உட்பட குடியேறணும்.
சரிங்க
அப்படி நீ குடியேறிட்டனா அதுக்கு போன பிறகு இன்னொரு தோட்டமும் உனக்கு நான் வாங்கி தந்துடுவேன். அந்த செல்வம் உனக்கு கிடைக்கும். வேறு என்ன வேணும்?
சாமி. குழந்தைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு நீட் எக்ஸாம் ஏதாவது பாஸ் பண்ணிடுமா இல்லை எதுவும் பிரச்சனை?
பாஸ் ஆகிருவா, நினைக்கிற உத்தியோகம் கிடைச்சிடும், சந்தோஷமாக இருக்கலாம். இந்தா கோடி கோடியாக திரட்டிக்கா. அடுத்து போடிநாயக்கனூர் என்னுடைய மனைவியினுடைய ஆரோக்கியம் தெளிவாக வேண்டும் என்று கேட்டு வந்த மகன். மங்களம் அருள்வாய். உன் மனைவியினுடைய முதுகெலும்பை பார்த்தேன். புஜத்துக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நடுமுதுகில் அந்த ட்ரீட்மெண்ட் ஆனதெல்லாம் மருத்துவத்தால் சரியாயிடுது. நரம்பியலும் சவ்வும் சரியாக ஒன்று கூடாத வலி இருந்துக்கிட்டு இருக்கு. சரிண்ணா? அந்த வலி சீராகுமா ஆகாதா, அல்லது மறு சிகிச்சை பண்ண வேண்டிய நிலைமை எதுவும் வந்துடக்கூடாது என்ற பயம் உன் உள்ளத்தில் கால் வந்துட்டோம். அவளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் வலி உபாதை இல்லாமல் காப்பாற்றி தரேன். இப்போ வாங்கியிருக்கிற சொத்தை வளர்த்து பல லட்சங்கள் உனக்கு கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன். வேறு என்னடா வேணும்?
பையனோட பையன்.
உயர்வாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கட்டும். எந்த ஊரில்? தேனி. 1 2 3 4 5 6. என்ன வேலை பார்க்குறே? கால் வந்துட்டு வா.
ஆஸ்பத்திரி தெரியுது. கடை பக்கத்தில் ஏதோ ஆஸ்பத்திரி இருக்கா?
கடை பக்கத்தில்.
ம், கால் வந்துட்டு வா. ஏற்கனவே இப்போ கொஞ்சம் கடன்களும் மனவேதனைகளும் இருக்குது. நீ நினைக்கிறது மாதிரி வியாபாரத்தில் வெற்றி அடைய முடியலை. தேவையில்லாமல் போட்டிக்கு ஒவ்வொருத்தனாக வந்து முனைஞ்சிக்கிட்டு உன்னைய டென்ஷன் பண்ணுறான். இதுக்கிடையில் உன் பக்கத்தில் வரக்கூடிய ஆட்களுக்கு அப்படி தட்டி தட்டி ஏ இங்கே வா, ஏ இங்கே வா இப்படி சொல்லி உன்னை குழப்பம் பண்ணுறாங்க. உண்மையா இல்லையா? இதுக்கு முன்னால் பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தியே, யாருக்கு கொடுத்த? போ போ, வைப்பாட்டி கொடுத்துட்ட போ. பணம் யாருக்கும் கொடுக்காதடா, சந்தோஷமாக இரு, கடன் படாமல் காப்பாற்றுறேன். இப்போ கொடுத்ததுக்கு உனக்கு எதுவும் பலன் கிடைச்சிதா? கிடைக்கலல்லோ. வெட்டியாக்கி தரேன்.
இன்னொரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதுக்கு நல்லபடியாக வச்சு.
இந்தா என் பேரை வச்சு ஓட்டு, சந்தோஷமாக இருப்போம், நல்லா இருக்கும்.
இல்லை, நான் பண்ண சின்ன வயசில் பண்ண தப்புனால பணம் கல்யாணம் பண்ண
அதுக்கு வேறு ஐடியா இருக்குது, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். நாளை காலைல என்னை பார்த்து போ. என்ன கருப்பசாமிக்கு தேனி எல்லை கல்யாணம் தோந்தமாக குழப்பமடைந்து வந்தது யார்? யாருக்கு கல்யாண விஷயமாக கேட்க வந்தீங்களா?
பையன் பையன் கல்யாணம் முடிஞ்ச பிரச்சனையா இருக்கு.
பையனுக்கு கல்யாணம் முடிக்கணுமா? அதான் கல்யாண விஷயமா குழப்பமடைந்து வந்தது யாருன்னு சொல்லுதா. அப்போ நீ புரிய வேண்டாமா? காலில் வந்துட்டு வா. ஒருத்தன் கேள்வி கேட்டேன், சாமி மோட்சம் போகிறதுக்கு ஞானம் பெறுவதற்கு என்ன வழி? எப்படி உள்ளவன் ஞானத்தை அடைவான், எப்படி உள்ளவன் மோட்சத்துக்கு சீக்கிரம் போவான் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த சாமி பதில் சொன்னார், அவன் அவன் பொண்டாட்டி நாக்கு நீளத்தை பொறுத்து தாண்டா அதை சொல்ல முடியும். கால் வந்துட்டு வா. அக்கா வருத்தப்படுகிறது அக்கா, சொல்லுது மணி. புரியுதா புரியலையா? ஏ கோபாலா புரியலையா உனக்கு? இப்போ உன் மருமகா வேணுமாக்கா?
வேணும் வேணும்.
ஆ வேணும். பையன் என்ன சொல்லுதான்?
பையன் வேணும்னு தான் சொல்கிறேன்.
சரி,
மருமக தான் வேண்டாம், மருமக தான் வேண்டான்னு.
பொண்ணு தான் வேண்டாமுங்கிறான். கண்ணை மூடு. இந்தா அந்த பொண்ணை நான் வர வச்சு தாரேன், இணைந்து வாழ வைக்கிறேன், மனம் குழம்பாமல் இருக்க வைக்கிறேன், மகிழ்ச்சியாக
சொத்துலையும் பிரச்சனை, சொத்துலையும் பிரச்சனை.
தீரும். 3 முறை என்னை வந்து பார், வெற்றி அடைவாய்.